வணக்கம். என்னமோ பெரிய ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து வீடியோ போட்ட மாதிரி இருக்குது. சொல்ல போனாலும் அதான் உண்மை. ஸோ வர்றதுக்கு முன்னாடி இவன் livetrading session ஸ்டார்ட் பண்ணான், அதில் காணாமல் போயிட்டான், அதில் ஏதோ பெரிய லாஸ் ஆயிடுச்சு, அதனால தான் அவர் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அன்பு நண்பர்களுக்கும் மெய் அன்பர்களுக்கும், ஏன்னா உண்மையாகவே நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி உண்மையாகவே ஃபாலோ பண்ணி ப்ராஃபிட்டபுளாக ட்ரேட் பண்ணுற நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு ஒரு நல்ல கான்செப்டோடு தான் வந்திருக்கோம். லைவ் செஷன் கண்டக்ட் பண்ணுறோம், சரியா? அதெல்லாம் வந்து ஒரு கான்செப்ட். ஆனால் அங்கே இருக்கிற நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் ஒன்று இருக்குது, கொஸ்டின் ஒன்று இருக்குது. இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், சரியா? எவனை கேட்டாலும் trading கில் எவனை கேட்டாலும் risk management is very important. Risk management தான் எல்லாமே. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் தெரியல, மணி மேனேஜ்மெண்ட் தெரியல அப்படின்னா trading கில் சஸ்டெயின் பண்ண முடியாது அப்படின்ட்டு நிறைய பேர் இல்லை, எவன் ரீல்ஸை பார்த்தாலும் போட்டுக்கிட்டு இருக்கான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு பத்து ஒரு நாளைக்கு பத்து ஷார்ட்ஸ்லாம் போட்டு தள்ளுற ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, சரியா? உண்மையிலே அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் என்ன, எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு உண்மையிலே நமக்கு சைக்காலஜியாக ஒன்று வேணுமா, சைக்காலஜிக்கலாக எதுவும் தேவைப்படுமா அப்படிங்கிறது தான் பேசிக்காக அந்த வீடியோவில் தேவைப்படும், ஓகேங்களா? இந்த ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் லாஸ் ஆகுறது, கேபிட்டல் வாஷ் அவுட் ஆகுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கிடையாதுங்க, ஓகேவா? கேபிட்டல் வாஷ் அவுட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இதுக்கப்புறம் அங்கே நடக்க போகிறது கிடையாது. உங்களால் கேபிட்டல் வாஷ் அவுட் பண்ணுறதுக்கு எந்த விதமான பாசிபிலிட்டும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப பிரச்சனைலாம் கிடையாது. இப்போ வந்து நிறைய வந்து நிறைய இண்டெக்ஸ் இருக்குது, nifty, Banknifty, சென்செக்ஸ் அப்படின்ட்டு நிறைய இண்டெக்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா nifty யில் தான் மெயினாக வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம், ஓகே? nifty யில் மட்டும் தான் ட்ரேட் பண்ணுறோம். ஏன் nifty யில் மட்டும் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ Banknifty பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும், மேலே போவோம் சர்ன்னு மேலே போவோம் சர்ன்னு கீழே போவோம். அது வந்து வாழ்வா சாவா போராட்டம். அங்கே போய் நான் வாழுவேனா வாழ மாட்டேனா அப்படிங்கிற டவுட்டில் ட்ரேட் எடுக்கிறதுக்கு, அது இல்லாமல் அது மேலே போகும்போது ஹார்ட் பீட் வந்து அப்படியே டப்பு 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 டப்புன்னு துடிக்கும். நான் அது மாதிரி கீழே போகும்போது ஐயையோ எக்ஸிட் பண்ணிருமா எக்ஸிட் பண்ணிருமான்னு உங்கள் மன உள் மனசு சொல்லும். கையை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, எக்ஸிட் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரேடு போகும். அப்போது உங்களுக்கு இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு இதுக்கு முன்னாடி இப்போ Banknifty சென்செக்ஸுமே அப்படி தான், ஓகேங்களா? சென்செக்ஸுமே இதே கான்செப்ட் தான். பேசிக்காக நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளோட காமிச்சிடலாம். இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க, அங்கே பாருங்கள், nifty இப்போ எதுக்கு அந்த வாலட்டிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். nifty ங்கிறது வந்து இருபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள ஒரு இண்டெக்ஸ், சரியா? இப்போ பேங்க் நிஃப்டிங்கிறது அதுக்கு டபுள் மடங்கு உள்ள ஒரு இண்டெக்ஸ், கரெக்டாக? அப்போ இதை கம்பேர் பண்ணும்போது இதோட வாலட்டிலிட்டி அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஐம்பத்தாறாயிரம் உள்ள இண்டெக்ஸ். இப்போ சென்செக்ஸை கம்பேர் பண்ணும்போது இதை விட ட்ரிபிள் மடங்கு, nifty யை விட ட்ரிபிள் மடங்கு இருக்கக்கூடிய ஒரு வாலட்டிலிட்டியாக உள்ள ஒரு இண்டெக்ஸாக தான் இருக்கும். எண்பதாயிரம், எண்பத்தஞ்சாயிரம், எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வச்சுக்கோங்க, எண்பதாயிரம் இருக்குது. அப்போது புரிஞ்சுக்கங்களேன், இப்போ நான் வந்து இதில் பண்ணால் சீக்கிரமாக பணக்காரன் ஆயிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் அங்கே வந்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சென்செக்ஸ்லையும் பேங்க் நிஃப்டிலையும் போய் ட்ரேட் பண்ணுறாங்க.
ஓகேவா? ஆனால் வந்து இங்கே எல்லாருமே பிகினர் தான், இன்க்ளூடிங் மீ, நானுமே பிகினர் தான். நான் மட்டும் மாஸ்டர் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தோட எனக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிருக்கு, அவ்வளோதான் இங்கே கான்செப்ட். மார்க்கெட்டுங்கிறது கடல் மாதிரி போய்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு நிறைய சொல்கிறாங்க. கரெக்டாக மார்க்கெட்டுங்கிறது கடல் மாதிரி போய்கிட்டே இருக்க கான்செப்ட், கற்றுக்கிட்டே இருந்தால் கற்றுக்கிட்டே இருக்கலாம், லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், டெய்லி லேர்னிங் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மாதிரி லேர்னிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் அங்கே மெயின் கான்செப்ட். ஓகே, இப்போ இந்த கான்செப்ட்லாம் வச்சுக்கோ வரும். ஓகே, அப்போ நம்ம பேசிக்காக இந்த ரிஸ்க்கு வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவோ அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் Banknifty அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சென்செக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எலிமினேட் பண்ணிடுறோம். நம்ம எதில் ட்ரேட் பண்ணுறோம்? nifty. ஒருவேளை nifty யுமே நாளைக்கு ஐம்பதாயிரமா மாறிடுச்சு அப்படின்னா எதில் ப்ரோ ட்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு கொஸ்டின் வரலாம். இதுக்கு தான் வந்து இந்த nifty இருபத்தஞ்சாயிரம் இருபத்தாறாயிரம் போகும்போது இருபத்தஞ்சாயிரம் போகும்போது மிட் கேப் nifty அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஒருவேளை மிட் கேப் nifty ஐம்பதாயிரம் போச்சுன்னா மிட் கேப் nifty போனாலும் ஸ்மால் கேப் nifty அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரப்போகுது. இவ்வளோ தான் கணக்கு கணக்கு. இப்போ நீங்கள் நம்ம மட்டும் தான் இதை வந்து பண்ணுறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் என்ன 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 தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நான் பேசிக்காக அந்த இன்ஸ்டியூஷன் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ, இன்ஸ்டியூஷன் என்ன மாதிரி ட்ரேட் பண்ணுறாங்களோ அதுதான் பண்ணுவேன். ஓகேவா? நீங்கள் ஹையஸ்ட் வால்யூம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வால்யூம் அப்படிங்கிற நிறைய பேர் நிறைய கான்செப்ட் சொல்கிறாங்க, அதுக்கு பிஹைண்டாக நிறைய ரீசன் இருக்குது. இந்த ஹையஸ்ட் அப்படிங்கிறது வந்து nifty யில் தான் அதிகமாக பொசிஷன் எடுப்பாங்க. ஓகேவா? இது எல்லாமே மந்த் அண்ட் எக்ஸ்பைரி. ஏன் வந்து nifty யை மட்டும் வீக்லி எக்ஸ்பைரி ஆகும், சென் அதுமாதிரி nifty க்கும் சென்செக்ஸ்க்கும் பெரிய வித்தியாசங்கள்லாம் கிடையாது. இங்கே இருக்கிற ஸ்டாக் தான் இங்கேயும் இருக்குது, இங்கே இருக்கிற ஸ்டாக் தான் இங்கேயும் இருக்குது. ஆனால் நம்ம இருந்தாலும் சென்செக்ஸ் அவாய்ட் பண்ணுறோம். எதுக்குன்னா அந்த எண்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஒரு இண்டெக்ஸ் ஐம்பதாயிரத்துக்கு மேலே போகுது. நீங்கள் வேணால் யூரோப்பில் எந்த இதெல்லாம் எடுத்துக்கோங்க, சரியா? இந்த இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிறதுக்கு மேலே வந்து எந்த இண்டெக்ஸும் இருக்காது. ஸோ யூரோப் மார்க்கெட்டோட நம்ம மார்க்கெட் பெருசாடா, நம்ம மார்க்கெட் பெருசாக போயிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இங்கே வந்து ஸ்பிளிட்டு, டிவிடெண்டு இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க வந்து அதுக்குள்ளேயே வந்து கண்ட்ரோல் பண்ணி ட்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி யூஎஸ்லேயுமே பாருங்களேன், டவ் ஜோன்ஸுமே பாருங்களேன், நாற்பத்தஞ்சாயிரம். பட் Banknifty இப்போ சென்செக்ஸ்ங்கிறது டவ் ஜோன்ஸோட பெருசா அப்படி இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ஏன் உங்களுக்கு வரல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகே, ஏன் உங்களுக்கு வரல, எதனால் வரல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இதுக்கெல்லாம் இதுக்கு பிஹைண்ட்லாம் வந்து ஒரு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இந்த ரீசன்லாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. எதனால் நம்ம nifty யில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் nifty யில் ட்ரேட் பண்ணி Nifty waste bro, Banknifty தான் ப்ரோ ஃபாஸ்ட்டாக போகணும் அப்படிங்கிற, ஃபாஸ்ட்டாக காணாமையும் போயிருவீங்க ப்ரோ. ஓகேங்களா? nifty யில் ட்ரேட் பண்ணுறது இப்போ ஈஸி ப்ரோ, nifty யில் வந்து ஈஸியாக ட்ரேட் பண்ணிடலாம் ப்ரோ, ஏன் ப்ரோ பண்ண மாட்டீங்க? ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வரும். இல்லை வரும்போதே பெருசாக தான் வந்திருக்கும். இல்லை சரி ரைட்டு. இப்போ நம்ம nifty யில் தான் ட்ரேட் பண்ணுறோம், எதுக்கு ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்துட்டோம். இப்போ இருந்த ஓகே, இன்னும் இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இன்னும் டீப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ nifty யில் எவ்வளோ பாயிண்ட் இருந்தால் ட்ரேட் எடுக்கலாம்? ஓகேங்களா? இங்கே என்றைக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இப்போ நான் இப்போ இங்கே வந்து நிறைய டெலிகிராம் பீப்புள்ஸ் நிறைய பேர் சரிங்களா, நிறைய ஈவன் செபி ரிஜிஸ்டர் அனலிசிஸ்மே கூட, இப்போ நான் செபி ரிஜிஸ்டர் அனலிசிஸ் இல்லை அப்படிங்கிற சொல்லிக்கிறேன், இது வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆப்ஷனில் கால் கொடுக்க மாட்டாங்க, ஆப்ஷன் பண்ணாதீங்க, ஸ்டாக் பண்ணுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா ஃபோமோ, சரியா, fear of missing out, fear of losing, இப்படின்னு நிறைய இருக்குது. ஓகே, அந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ இதில் மெயின் கான்செப்ட் அப்படின்னு வருவேன். இப்போ வந்து கால்ஸ் கொடுக்குற பாட்டெலாம் பாருங்களேன், நாற்பது பாயிண்ட்லேருந்து ஐம்பது பாயிண்ட், nifty லே சொல்கிறேன், நாற்பது பாயிண்ட்லேருந்து ஐம்பது பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வைப்பாங்க, முப்பது பாயிண்ட் ஃபஸ்ட் டார்கெட்டு, ஐம்பது பாயிண்ட் செகண்ட் டார்கெட், இந்த மாதிரி வைப்பாங்க.
ஸோ இப்படி வைக்கிற பட்சத்தில் ஓகேங்களா, இப்படி வைக்கிற பட்சத்தில் இது கரெக்டான ட்ரேடான்னு கேட்டிங்கன்னா கரெக்டான ட்ரேடு கிடையாது. அதேமாதிரி இங்கே நிறைய இன்டெலிஜென்ட் ட்ரேடர், ஜீனியஸ் ட்ரேடர்லாம் இருக்காங்க. எப்படி தெரியுமா, நான் வந்து என்னோட ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ வந்து ஒன் is to two இருக்கும், ஒன் is to three இருக்கும், ஒன் is to five இருக்கும். இப்போ இதுவுமே இங்கே பாருங்க, அந்த ஒன் is to ஒன்று, one is to two, one is to three அப்படிங்கிறதுமே Gamble தானே. நான் ஒரு ரூபா கொடுக்குறேன், அதாவது ஒரு ரூபாய் நான் ரிஸ்க் எடுக்கிறேன், எனக்கு மூணு ரூபா கிடைக்கும். சரியா? நான் அதான் நான் ஒத்தையா ரெட்டையா விளையாடலைங்க, ஒத்தையா மூணு ரூபாயா ஒரு ரூபாயா மூணு ரூபாயா அப்படிங்கிறத விளையாடுறேன். இப்போ ஒன் is டூனா என்ன, நான் ஒரு ரூபா வைக்கிறேன், எனக்கு ரெண்டு ரூபாய் கிடைக்கும். இப்போ நம்மளோட கான்செப்ட் என்ன, இப்போ இவங்க மற்றவங்களாம் இதை பண்ணுறாங்க. இப்போ நம்மளோட கான்செப்ட் என்ன, ரொம்ப சிம்பிள். சரியா? நான் எதை மார்க்கெட்டுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறத மட்டும் தான் நான் டிஸ்கிரைப் பண்ண போகிறேன். மார்க்கெட் எனக்கு எவ்வளோ கொடுக்குது அப்படிங்கிறத வந்து அது மார்க்கெட் டிசைட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நீங்கள் நார்மலாக ட்ரேட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். சரியா? நார்மலாக நீங்கள் ஏதோ nifty யில் எடுத்து ட்ரேடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நாள் ஓகேங்களா, ஒரு சில நாள் ஒரே ட்ரேடு நூறு பாயிண்ட்டும் போகுது, அதுக்கப்புறம் அங்கே பாருங்க ஐம்பது பாயிண்ட்டுக்குள்ளேயும் ட்ரேட் நடக்கு, அதே ட்ரேடு ஐநூறு பாயிண்ட்டும் போகுது, முந்நூறு பாயிண்ட்டும் போகுது. சரியா? அப்போது எனக்கு பத்து ரூபா ஸ்டாப் லாஸ் வைக்கிறேன், முப்பது ரூபா கிடச்சா போதும்னு எக்ஸிட் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னா அங்கே இருக்கிற எழுபது பாயிண்ட்டுமே எனக்கு லாஸ் கணக்கு தான். அப்போ அது கூட எப்படி ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறத யோசிங்க. அப்படி எதுவுமே தெரியல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ட்ராட்டஜியை கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ கிளாஸ் பிச்சுக்காக வரல, ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வந்திருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓகே, ஒன்று. இந்த ரெண்டாவது விஷயம் ஓகேங்களா, இந்த இப்போ இந்த ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வரும். பத் எந்த கே அதிக பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின் இதுதான், எப்படி வந்தால் ட்ரேட் எடுக்கலாம் ப்ரோ, செட்டப்லாம் ஓகே, எல்லாம் ஓகே ப்ரோ, எப்படி வந்தால் ட்ரேட் எடுக்கலாம் ப்ரோ? பாருங்க ப்ரோ, நீங்கள் பிகினராக ட்ரேட் பண்ணுறீங்க, ரொம்ப கம்மியான கேபிட்டலில் தான் ட்ரேட் பண்ணுறீங்க. அதாவது கம்மியான கேபிட்டல்னா முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரக்குள்ள தான் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லாட்டு போதுமானது ப்ரோ. ஓகேங்களா, ஒரு லாட்டு போதுமானது. ஏன் ஒரு லாட்டு போதுமானது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு லாட்டு பத்து பாயிண்ட்லேருந்து பதினஞ்சு பாயிண்ட்டுக்குள்ளே ஸ்டாப் லாஸ் இருந்தால் மட்டும் தான் ட்ரேட் எடுப்பேன். ட்ரேடு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரேட்லேருந்து மூணு ட்ரேடு ஈஸியாக கிடைக்கும், nifty லே கிடைக்கும். ஓகேங்களா? நான் காமிக்கிறேன் லைவில், எண்ட் எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். ஸோ ஓகேங்களா, இப்போ ஓவரால் வந்து இருபத்தி ரெண்டு trading டேஸ் வந்து நமக்கு இது என்னது ஓவரால் மந்தில் முப்பது நாள்னா இருபத்தி ரெண்டு trading டேஸ் இருக்குது. சாட்டர்டே சண்டே போவேன், நாலு சாட்டர்டே சண்டே, நாலு சாட்டர்டே நாலு சண்டே போவேன், இருபத்தி ரெண்டு நாள் இருக்குது. கரெக்டாக? இப்போ இதில் வந்து பத்து பாயிண்ட் அப்படிங்கிறத வந்து நான் எடுத்துக்கிறேனே. சரியா? பத்து பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து nifty யில் எழுநூற்றம்பது ரூபா. கரெக்டாக? பத்து இன்ட்டு எழுபத்தஞ்சு. ஓகே, கரெக்டு, எழுநூற்றம்பது ரூபா. இதை வந்து நான் பதினஞ்சு நாள் லாஸ் ஆகிறேன் அப்படின்னு வச்சுக்கோ. சரியா? பதினஞ்சு நாள் லாஸ் ஆகிறேன் அப்படின்னு வச்சுக்கோ. இப்போ பதினஞ்சு நாள் லாஸ் ஆகுறேன்னா எனக்கு பதினோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபா போகும். கரெக்டாக? எவ்வளோ? பதினோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபா போகும். இதை அப்படி சைடில் ஓரமாக வச்சுக்கோங்க, பன்னெண்டாயிரம்னே வச்சுக்கோ. ஒரே நிமிஷம். ஓகே, பன்னெண்டாயிரம்னு வச்சுக்கோ. மீதி இருக்கிற ஏழு நாள், கரெக்டாக? மீதி இருக்கிற ஏழு நாளில் நான் வந்து இதை வந்து ஒன் is to த்ரீயாக வச்சுக்கிறேன். அப்போது மூவேலாம் இருபத்தி ஒன்று, கரெக்டாக? ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா ப்ராஃபிட் வரும்னு வச்சுக்கோ. சரியா? ரெண்டாயிரத்தி இரநூறுவா ப்ராஃபிட் வரும். எதுக்கு? ஏழு நாள் மட்டும் நான் ப்ராஃபிட் எடுக்கிறேன். ஏதோ பத்து பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வச்சு முப்பது பாயிண்ட் டார்கெட் வைக்கிறேன். ஓகேவா? இந்த ஒன் is to த்ரீங்கிற கான்செப்ட்லேயே வரும்.
இது இது பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா பாசிபிள். ஓகே, இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு வச்சுக்கோ. இப்போது ஓவராலாக கணக்கு போட்டிங்க அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி நானூறுரூவா. இதில் வந்து நான் பதினோராயிரத்தி இரநூறுவாயை கழிச்சிட்டேன் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் ஓவரால் மந்தில் என்ன இருப்பீங்க? நாலாயிரம் ரூபா ப்ராஃபிட்டில் தான் இருக்கீங்க. எவ்வளோ கேபிட்டல் யூஸ் பண்ணியிருப்பீங்க? அதிகபட்சம் போனால் பதினஞ்சாயிரம் ரூபா. அப்போ உங்களுக்கு ரிட்டர்ன் பர்சன்டேஜ் என்ன? டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இதெல்லாம் வாயால் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கு ராகுல், ரியாலிட்டியில் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ட் ஆஃப் the வீடியோக்கு நான் வரேன். ஓகேங்களா? இன்னும் அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கான்செப்ட் முடியல, முடிச்சுட்டு அங்கே போவோம். சரியா? முடிச்சுட்டு போவோம். ஒன்று. இப்போ ரெண்டாவது விஷயம் ஓகேங்களா, மெயின் விஷயத்துக்கு வந்துடும். சரியா? மெயின் விஷயத்துக்கு வந்துடும். இப்போ நாலாயிரத்தி இரநூறுவா ப்ராஃபிட் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த பதினஞ்சு நாள் ஒரு லாஸ் கணக்கு சொன்னோம். கரெக்டாக பதினஞ்சு நாள் வந்து நம்ம லாஸ் ஆகும் அப்படிங்கிற கணக்கு சொன்னோம். ஓகேவா? இது வந்து பதினஞ்சு நாள் எழுநூற்றம்பது ரூபா லாஸ் அப்படிங்கிற கணக்கில் வந்து லாஸ் ஆகும் அப்படின்னு சொன்னோம். கரெக்டாக? இப்போது இந்த பதினஞ்சு நாளுமே நான் வந்து கண்டினியூஸாக லாஸ் ஆயிடுவேனான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை. அப்படி நான் லாஸ் ஆனாலும் இதில் வந்து எனக்கு வந்து நான் ஒரு விஷயம் பண்ணுறேன். என்ன விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட் நாள் ட்ரேட் எடுக்கிறேன். சரியா? ஃபஸ்ட் நாள் ட்ரேட் எடுக்கிறேன், எனக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருது. ரெண்டாவது நாள் ட்ரேட் எடுக்கிறேன், ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருது. நீங்கள் ஃபஸ்ட்டு நாலுன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை காலையில் ஃபஸ்ட் ஆஃப், மதியம் second half, first session second session வச்சுக்கிட்டாலும் சரி, okay, first session second session வச்சு அப்படி செஷனாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு trading க்கு பதிலாக நாற்பத்தெட்டு ட்ரேடாக இருக்கும் மந்தில். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். டெய்லி ஒரு ட்ரேட்னா இருபத்தி ரெண்டு, சரியா? டெய்லி ரெண்டு ட்ரேட்னா நாற்பத்தி நாலாக இருக்கும். சாரி, நாற்பத்தி எட்டு இல்லை, நாற்பத்தி நாலாக இருக்கும். ஓகே, நாற்பத்தி நாலாக இருக்குன்னா டெய்லி ரெண்டு trade, first session second session. ஓகேவா? இப்போ எனக்கு வந்து நான் நம்ம டே கணக்கிலே வருமே. உங்களுக்கு ஒருவேளை இது கன்ஃபியூஸ் ஆச்சு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்பர் வந்து பின் கமெண்ட்டில் கொடுக்குறேன். அங்கே வந்து எனக்கு டவுட்டு கிளியர் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். ஒன்று. சரியா? இப்போ நாற்பத்தி இப்போ இருபத்தி ரெண்டு trading டேஸில் ஓகே பதினஞ்சு நாள் வந்து நான் லாஸ் ஆகிறேன். அதாவது பதினஞ்சு ட்ரேட் வந்து நான் லாஸ் ஆகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட் டே ஒன்று stop loss, day two stop loss. இந்த மூணாவது டே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூணாவது டே வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு பிரேக் கொடுக்குறேன். ஏன் பிரேக் கொடுக்குறேன் அப்படின்னா இந்த ரெண்டு நாள் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், மூணாவது நாள் நான் ட்ரேட் எடுக்காமல் இருக்கிறப்ப ட்ரேடு போயிருச்சு, நான் கவலையே கிடையாது. அப்போ அந்த செட்டப் ஒர்க் ஆகுது அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் நம்ம கொடுத்துரும். கரெக்டாக? செட்டப் ஒர்க் ஆக கண்டிப்பாக ஒர்க் ஆகுது அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் கொடுத்துரும். இப்போ நாலாவது நாள் வந்து நான் திருப்பி ட்ரேட் எடுக்கிறேன். சரியா? என்ன என்ன எடுப்பேன்? ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு பத்து பாயிண்ட் லாஸாக இருப்பேன், ரெண்டாவது ஒரு பத்து பாயிண்ட் லாஸாக இருப்பேன், ஓவராலாக இருபது பாயிண்ட் லாஸாக இருப்பேன். கரெக்டாக? கரெக்டாக இருபது பாயிண்ட் லாஸாக இருப்பேன். இப்போ நான் என்ன வச்சிருப்பேன்? ஒன் is two three. நான் மூணாவது நாள் ட்ரேட் எடுத்துருக்க மாட்டேன். கரெக்டாக? ஏன் எடுத்துருக்க மாட்டேன்? ரெண்டு நாள் கண்டினியூஸ் லாஸு, ஒன் டே வந்து நான் பிரேக் விட்றேன். நாலாவது நாள் நான் திருப்பி ட்ரேட் எடுக்கிறேன். ஒன் is two த்ரீல எனக்கு டார்கெட் ஹிட்டு முப்பது பாயிண்ட். நான் ஓவராலாக நாலாவது நாளில் வந்து என்ன ப்ராஃபிட்டில் இருப்பேன்? ஓகேங்களா? பத்து பாயிண்ட்டு நான் ப்ராஃபிட்டில் தான் இருப்பேன். கரெக்டுங்களா? கரெக்டாக ஓவராலாக பத்து பாயிண்ட் ப்ராஃபிட்டில் தான் இருக்கேன். இப்போ இதை நீங்கள் அப்படி வெள்ளிக்கிழமை, இப்போ மண்டே டு ஃப்ரைடே பிளான் மட்டும் சொல்கிறேன். இப்போ வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வந்து திருப்பி திருப்பி எடுக்கிறீங்க, திருப்பி அதே மாதிரி பத்து பாயிண்ட் போயிருச்சு. நீங்கள் வீக்கில் வந்து என்ன இருப்பீங்க? பிரேக் ஈவனில் தான் இருப்பீங்க. கரெக்டாக? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போது உங்களுடைய கேபிட்டல்ங்கிறது இந்த இடத்துல ப்ரொடக்ட் ஆகுதா இல்லையா? சரியா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். கேபிட்டல் ப்ரொடக்ட் ஆகுதா இல்லையா? அப்போ உங்களுக்கு என்ன trading பண்ணுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? optiontrading பண்ணால் லாஸ் ஆகிட்டு போயிடும். எதுக்கு? என்ன நடக்குது? எப்படி லாஸ் ஆகும்? ஏன் லாஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருதா இல்லையா? எதுக்கு லாஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. சரி, ரைட், ஓகே. இது ஒரு கான்செப்ட். சரியா? இப்போ இதை நான் நாலு வாரத்துக்கு பண்ணேன். மந்த்லியாக என் கேபிட்டல் லாஸ் ஆகாமல் நான் ப்ரொடக்ட் பண்ணிட்டேன்னா கரெக்டாக? இந்த பதினஞ்சு நாள் லூஸ் அப்படிங்கிறத, சரியா, நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது பதினஞ்சு நாள் லாஸை மட்டும் தான். இந்த பதினஞ்சு நாள் லூ லாஸ் அப்படிங்கிறத பத்து நாளாக கம்மி பண்ணிடலாமா? கரெக்டாக? ஏன்னா நான் அஞ்சு நாள் பிரேக் எடுத்திருப்பேன். கரெக்டுங்களா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அஞ்சு நாள் நான் பிரேக் எடுத்திருப்பேன். அப்போ பத்து நாளாக நான் கம்மி பண்ணிட்டேன் அப்படின்னா நூறு பாயிண்ட் இருக்கும். கரெக்டாக? நூறு பாயிண்ட் நீங்கள் கணக்கு போட்டீங்க அப்படின்னா அதிகபட்சம் போனால் நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் லாஸே ஆனாலும் அந்த மாதத்தில் நீங்கள் லாஸ்லேயே இருக்கீங்கப்பா, எவ்வளோப்பா லாஸாக இருப்பீங்க? ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் நீங்கள் லாஸ் ஆகிருப்பீங்க. கரெக்டாக? ஆனால் இங்கே இவ்வளோ பேசுகிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், கேட்கும்போது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் உள்ளே போய் பண்ணும்போது க்ரீன் கலரில் நான் கேண்டல் மேலே போகுது ப்ரோ, பார்க்குறேன் ப்ரோ, ஐயோ போயிருமோ நான் எடுத்துடுறேன் ப்ரோ. அது ஏன் எடுக்கிறீங்க? எடுக்கக்கூடாதுல்ல. சரியா? ரொம்ப சிம்பிள். ஐயோ போயிருமே, இல்லை மார்க்கெட் வந்து கடகடன்னு ஃபாலோ ஆகுது ப்ரோ, ஃபாலோ ஆகிறப்ப நான் எடுத்துடுறேன் ப்ரோ, அது கிடையாதுல்ல அங்கே trading பிளானு. இல்லை நீங்கள் நீங்கள் ஒரு அதாவது யார் இதை பண்ணுவா அப்படின்னா ப்ராப்பராக ஒரு செட்டப்னு ஒருத்தர்கிட்ட இல்லை. சரியா? ப்ராப்பராக செட்டப்னு ஒருத்தர்கிட்ட இல்லை, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற எமோஷனல் கண்ட்ரோலில் இல்லை. எமோஷனல் கண்ட்ரோலில் அங்கே தேவையே படாதுங்க. நான் எமோஷனலாக எல்லா ஹியூமனும் எமோஷனலாக வீக் தான். சரியா? நான் ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அம்மாவையும் எங்கள் அக்காவையும் பார்க்குறேன், கண்டிப்பாக கண்ணிலேருந்து கண்ணீர் வந்துடும், ஒரு பாசமாக எமோஷனலாக கனெக்ட் ஆயிரும். இதுதான் வந்து ரியாலிட்டி, இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். சரியா? அப்போது இங்கே கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் உங்கள் ஒரு மாதத்துக்கான ரிஸ்க்கே. வெறும் seven thousand five hundred rupees. Seven thousand five hundred rupees யாரெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுங்கள். சரியா? அதுவும் நான் சொன்ன பிளானில் ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் ப்ராஃபிட்டாக ப்ராஃபிட்டபுளாக இல்லை அப்படின்னா என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நான் சும்மா சும்மா கொடுக்குறேன். சரியா? டிஸ்கஸ் பண்ணுங்கள் வந்து, நான் இதனால் ப்ராஃபிட் இல்லை ப்ரோ, என்னென்னு பார்த்து சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லுங்கள். அந்த இடத்துல ஒரு டிஸ்கஷன் நடக்கும், ஒரு லேர்னிங் கிடைக்கும். அங்கே மற்றவங்க மாதிரி என் கிளாஸ் வந்தால் மட்டும் தான் டவுட்டு கிளாரிஃபை பண்ணுவோம் அப்படிங்கிற நம்ம கான்செப்ட்லாம் கிடையாது. இல்லை எனக்கு செட்டப்பே தெரியாது, நான் செட்டப்பை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வாங்க, நான் லைவ் மார்க்கெட் செஷனில் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். இப்படி தான் இருக்கும் பிரதர், இதுதான் இதுதான் ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், இதுதான் மணி மேனேஜ்மெண்ட், இப்படி தான் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும், இவ்வளோ தான் ட்ரேட் எடுக்கணும், இந்த மாதிரி செட்டப் தான் ட்ரேட் எடுக்கணும், சைடு வேஸை நீங்கள் எப்படி எலிமினேட் பண்ணுறது அப்படிங்கிற கான்செப்ட்டில் இருக்கும். இப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் கணக்கு. சரியா? இப்போ நம்ம அந்த செவன் ப்ராஃபிட்டபிள் டே டேஸ் இங்கே நான் பேசியிருந்தது பதினஞ்சு நாள் மட்டும்தான். இந்த ஏழு ப்ராஃபிட்டபிள் டேஸை வந்து நம்ம விட்டுட்டோம். கரெக்டாக? அப்போது ஏழு மட்டும் ஏழு நாள் மட்டும் நீங்கள் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ப்ராஃபிட்டில் இருப்பீங்க? முப்பது பாயிண்ட் வச்சுருப்பீங்க. கரெக்டாக? ஆல்மோஸ்ட் ஃபோர் தௌசண்ட்ங்கிறது ஒரு செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் வந்து நீங்கள் ப்ராஃபிட்டாக இருப்பீங்க. அப்போது இங்கே ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்டட் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஈஸியாக கேதர் பண்ணிக்க முடியும். ஆனால் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, ஏன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் கான்செப்ட். எதனால் பண்ணுறீங்க, என்ன மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிறது இங்கே இருக்குது. ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம், இந்த கம்ப்ளீட் த்ரூ அவுட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் வரலாம், பத்து பாயிண்ட் ஸ்டாப் லாஸில் எப்படிப்பா என்ட்ரி கிடைக்கும் அப்படின்னு கொஸ்டின் வரலாம். நம்ம நம்ம livetrading செஷனில் அஞ்சு பாயிண்ட் செஷன் இதில் கொடுத்துருக்கோம். சரியா? அஞ்சு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் நிறைய கொடுத்துருக்கோம். செப்டம்பர் சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறத பெருமையாக சொல்லிக்கிறேன். சரியா? இன்னும் நம்பிக்கை வரலையா? இது வந்து நான் இப்போ ரொம்ப இந்த மணி தான் எடுத்து வச்சிருக்கேன். இருபத்தஞ்சி இரநூறு கால் ஆப்ஷன் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம இண்டிகேட்டர் பை எங்கே கொடுத்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரியா? ஐம்பத்தி ஏழில் ஸ்டாப் லாஸ் அதிகபட்சம் அப்போ நாங்கள் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பத்தி ஆறு. சரிங்களா? நாற்பத்தி ஆறு.
ஓகேவா? ஸோ இதேமாரி எந்த இடத்துல நீங்கள் பை கொடுத்தாலும் சரி, அறுபத்தி ஒம்பது ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு. ஸோ அதிகபட்சமாக போனால் பத்து பாயிண்டில் தான் ஸ்டாப் லாஸ் இருந்திருக்கும். ஓகேவா? நான் இண்டிகேட்டர் சும்மா மேனுவலாக தான் செக் பண்ணுறேன், எடுத்து வச்சுலாம் செக் பண்ணல. இப்போ இதே உங்களுக்கு புட்டு காமிக்கனாலும் கண்டிப்பாக வாங்க, என் லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, பை கொடுத்த இடத்துலலாம் ஸ்டாப் லாஸ் உங்களுக்கு கம்மியாக தான் இருந்திருக்கும். ஈவன் எக்ஸிட் தான், சைடு வேஸ்ன்னு சொல்லிட்டு எக்ஸிட் திருப்பி ரீஎன்ட்ரி எடுத்திருக்கு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ பத்து பாயிண்ட் ஸ்டாப் லாஸில் ட்ரேடு கிடைக்காது அப்படின்னா இதை பார்த்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. பத்து பாயிண்ட் ஸ்டாப் லாஸில் ட்ரேடு கிடைக்கும். நான் கம்ப்ளீட்டாக பா காமிக்கிறேன். சரியா? முப்பதாம் தேதியிலேருந்து காமிக்கிறேன். இப்போ இன்றைக்கி டேட் பார்த்துக்கோங்க. கடைசி பத்து நாள் கால் ஆப்ஷனில் மட்டும் எத்தனை ட்ரேட் நடந்துருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ பேசிக்காக உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே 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 பை ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. சரியா? ஃபஸ்ட்டு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. சரியா? உங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழு எட்டு பாயிண்ட் தான். சரியா? ஸோ கம்ப்ளீட்டாக பத்து பாயிண்ட் அப்படிங்கிறது தான் அங்கே கான்செப்ட்டு. இங்கே இங்கே பை எடுத்திருக்கு. சரியா? ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான், உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். நார்மலாக எடுத்து பாருங்கள். ஸோ சார்ட் இல்லை உங்களுக்கு, இதே புட் ஆப்ஷனில் காமிக்கிறனாலும் காமிக்கிறேன். அப்போ பத்து பாயிண்ட் ஸ்டாப் லாஸுங்கிறது வந்து பாசிபிள். சரியா? பத்து பாயிண்ட் ஸ்டாப் லாஸுங்கிறது பாசிபிள். நான் நாற்பது பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வச்சேன் அப்படின்னா நான் அங்கே தான் பேனிக் ஆகணும். ஐம்பது பாயிண்ட் அறுபது பாயிண்டில் ஸ்டாப் லாஸ் வச்சு இங்கே நிறைய மென்டர்ஸ் சொல்லிக் கொடுக்குறாங்க. அது தப்பான ஸ்ட்ராட்டஜி. எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் ஸ்டாப் லாஸ் சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு அளவோ உங்களோட ரிஸ்க் வந்து கம்மியாக இருக்கும். உங்களுடைய ப்ராபபிலிட்டி அண்ட் ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். சின்னதாக இருக்க இருக்க உங்கள் ரிஸ்க் வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிளாங்காக தான் இருக்கும். இல்லை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சரியா? உங்கள் ரிஸ்க் உங்களோட ஸ்டாப் லாஸ் வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மைண்டு வந்து இப்போ நான் ஸ்க்ரீன் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி பிளாங்காக தான் இருக்கும். இதே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மைண்டுக்குள்ளே அப்படி ஓடிட்டு இருக்கும். ஸ்டாப் லாஸை ட்ரையல் பண்ணுவோமா, இங்கே போடுமா, இதை பண்ணுவோமா, இப்படி பண்ணுவோமா, இப்படி யோசிப்போமா, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இதுதான் ப்ராப்பரான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலான உங்களுக்கு வீடியோ இன்னும் லைவ் மார்க்கெட்டில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் என் நம்பர் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். என்ன டவுட் இருந்தாலும் எப்போனாலும் ஆல்வேஸ் welcome அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை இதை வந்து என்னால் லைவில் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்க, நான் ஒர்க்கிங் பர்சன் லைவில் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம livetrading செஷன் மந்த்லியாக கண்டக்ட் பண்ணுறோம். அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கே தெரிய வரும். சரியா? உங்களுக்கே தெரிய வரும் எப்படி பண்ணுறோம், என்ன மாதிரி பண்ணுறோம், என்ன மாதிரி எமோஷனல் கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.